என் பேர் சிவபாரதி நேட்டிவ் திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்கா நான் இங்கே பொன்னேரியில் ரெண்டு வருஷமாக விவோ ஒர்க் பண்ணுறேன் எங்கோட என்னோடய பேட்ச்மேட்டு விஏஓாக தான் அருணாங்கிற பொண்ணு அந்த பொண்ணு பொன்னேரி தான் கீரைப்பாக்கம் மாங்கோடு வில்லேஜ் விஓவா ஒர்க் பண்ணுறாங்க நாங்கள் ரெண்டு வருஷமாக விவா ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் நான் நாங்கள் கடந்த ஆறு மாதமாக எங்கள் ரெண்டு இடத்துக்கு பிடிச்சிருந்துச்சு நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிகிட்ருந்தோம் நான் வேறு கம்யூனிட்டி அந்த பொண்ணு எம்பிசி நான் பிசி கம்யூனிட்டிங்கிறதுனால பொண்ணு வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்புறம் நாங்கள் ரிஜிஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிறோன்னு சொன்னால் கூட அவங்க அண்ணாவோ அவங்க தம்பி வந்து என்னையே என் குடும்பத்தையெல்லாம் வந்து வெட்டிடுவாங்களா என்னையை மட்டும் வெட்ட மாட்டாங்களா ஃபேமிலியோடு சேர்த்து பழனியில் வந்து வெட்டிடுறோம் சொல்லி அந்த பொண்ணை மிரட்டியிருக்காங்க அது அப்புறம் அந்த பொண்ணை டெய்லி அடிச்சிருக்காங்க அவங்க அப்பா அந்த பொண்ணை கத்தி காட்டி நிறையா டைம் மிரட்டியிருக்காரு அவங்க அம்மா முடியெல்லாம் பிடிச்சி எடுத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க அவங்க தம்பி தாளா கண்ணத்துல எல்லாம் அடிச்சு காயமாக்கியிருக்கியா அந்த பொண்ணு ரொம்ப அடி வாங்கிருச்சு செவ்வாய திங்கக்கெழம அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க கூட்டிகிட்டு வந்துட்டு நான் சொல்கிறேன் எங்கள் நம்ம ஜாதி பையனா கம்பெனிக்கு போயிட்டுருக்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்கோ இல்லைன்னா செத்து போயிடும் சொல்லிவிட்டு சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணு இல்லை முடியாதுன்னு சொன்னோடனே அவங்க நாலு பேர் அடித்து அந்த பொண்ணு பொண்ணுக்கு புல் மருந்து கொடுத்து அந்த பொண்ணை சாக வரைக்கும் வீட்டிலேயே விட்டு வாயிலுன்னு வரையெல்லாம் தள்ளினதுக்கப்புறம் அந்த பொண்ணை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருக்காங்க அதுக்கப்புறம் நேற்று ஈவினிங் அந்த பொண்ணு அவங்க அப்பா ஃபோனில் இருந்து எனக்கு மெசேஜ் பண்ணிச்சு இந்தமாரி என் வாயில் புல்லு மருந்து ஊற்றிட்டாங்க என்னை அடித்தாங்க நான் ஒரு நாள் ஃபுல்லாக அழுத ஒரு நாள் ஃபுல்லாக என்னை அடித்தாங்க என்ன முடியல நான் சரியாயிட்டேன் நான் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு அவங்ககிட்ட பேசிச்சு சார் மெசேஜ் பண்ணுச்சு சார் இன்னைக்கு காலையில் அந்த பொண்ணு இறந்துருச்சுன்னு சொல்கிறாங்க சார் அவங்க அம்மா வந்து இல்லை நாங்கள் வந்து வீட்டு வேலை செய்ய சொன்னோம் வீட்டு வேலை செய்யறதுனால அந்த பொண்ணு சூசைட் பண்ணிடுச்சுன்னு சொல்லிவிட்டு அவங்க அம்மா திருப்பாடான ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்கே சென்னையில் போய்ட்டு அந்த பொண்ணு அருணாவை வாங்கிட்டு வர போயிருக்காங்க சார் வீட்டு வேலை செய்யாதக்காக ஒரு வியோவோ பொண்ணு சூசைட் பண்ணிக்கலாம் சார் அவங்க கொலை பண்ணிட்டாங்க அந்த பொண்ணு எங்கிட்ட பேசுனதுக்கான ஆடியோ காலு டெக்ஸ்ட் மெசேஜ் எல்லாமே இருக்குது சார் குடும்பமே சேர்ந்து அந்த பொண்ணை கொண்டு விட்டாங்க சார் ஜாதிக்காக அந்த பொண்ணை கொண்டு விட்டாங்க சார்